ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறேங்க. நீங்களும் ஹாப்பியாக இருக்கணும்னு சொல்லி ஆண்டவன் கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு வெள்ளிக்கிழமை சமையல் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி. ஸோ இன்றைக்கி வெள்ளிக்கிழமை சமையல் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, புலாவ் ரைஸும் தேங்காய் பால் போட்ட ஒவ்வா மீன் குழம்பும் நாங்கள் செஞ்சு இருக்கிறோம். இது வழக்கமாக நாங்கள் செஞ்சு சாப்பிட்றது தான் எங்கள் வீட்டில். பட் இந்தமான ஒரு தரமான சிறப்பான ரொம்பவும் சுவையான ஒரு சாப்பாடு அந்த ஏழ்மை நிலைமையில் இருக்கிற மக்களும் சாப்பிடணும் இல்லையா? ஸோ அதுக்காக தான் இந்த நிகழ்ச்சி. ஸோ வழக்கமாக வெள்ளிக்கிழமை தொழுகைக்கு யாசகம் கேட்க வர்றவங்களுக்கு தான் இந்த சாப்பாடு போய் சேரப்போகுது. ஸோ இதனால உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கும் தேவை. ஸோ லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா எங்கள் கூட வந்து ஜாயின் பண்ணிக்கங்க. இது Akif show.
பலவ்கானா செய்கிறதுக்கு சட்டி வச்சாச்சு. அதில் எண்ணெயும் ஊற்றியாச்சு. டேஸ்ட்டுக்கும் ஸ்மெல்லுக்கும் நெய்யும் போட்டாச்சு. முக்கியமானவங்க பட்டை, லவங்கம், ஏலக்காய் இந்த 3 பேரையுமே சேர்த்துக்கலாம். இவங்க கூட ஸ்பெஷலாக பிரிஞ்சலையும் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருந்த 2 ஆனியன் அதையும் போட்டுக்கலாம். கல்லுப்பையும் சேர்த்துக்கலாம். இப்போது அந்த ஆனியன், பட்டை, லவங்கம், உப்பு, இலை எல்லாமே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். காரத்துக்காக 4 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுக்கலாம். பலவு ரைஸ் அப்படின்றதுனால பச்சை பட்டாணி 50 கிராம் சேர்த்துக்கலாம். இப்போது அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். 2 தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். முக்கியமான தலைவர் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதையும் சேர்த்துக்கலாம். கூட நெய் தயிரையும் சேர்த்துக்கலாம். இப்போது புதினா, கொத்தமல்லி அவங்களையும் சேர்த்து விட்டுடலாம். இப்போது சூடு பண்ணி வச்சிருந்த தண்ணி அதையும் சேர்த்து விட்டுடலாம். மசாலாவோட கொதி வந்த உடனே உப்பு செக் பண்ணிவிட்டு ஊற வச்சு இருந்த பாஸ்மதி அரிசி 1 கிலோ 6 பேர் சாப்பிடலாம். அரிசியை எடுத்து உலையில் போட்டுடலாம். அரிசி வெந்திரிச்சான்னு பார்க்கலாம். இப்போது நம்ம கொஞ்சம் நல்லா கிளறி விட்டு பார்க்கலாம். அறவேற்காடாக இருக்கணும் அரிசி, நல்லா பார்த்துக்குங்க. இப்போது தம் கொடுக்க நம்ம தவா வச்சிடலாம். தம் கொடுக்க சாப்பாடும் வச்சிடலாம். அதுக்கு மேலே நம்ம சுடு தண்ணி அதையும் வச்சு விட்டுடலாம். தம்மு கொடுத்த முடித்ததுக்கு அப்புறம் அரிசி பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக வெந்துருச்சு. முழு அரிசியும் நல்லா வெந்துருச்சு. மதுரை குண்டு மல்லி மாதிரி தனித்தனியாக உதிரி உதிரியாக ரொம்ப அழகாக வந்து இருக்குது. இப்போ நம்ம ஒவ்வா மீன் குழம்பு செய்ய போகிறோம். அதுக்காக சட்டி சூடு பானது உடனே பட்டை, லவங்கம், ஏலக்காய் சேர்த்தாச்சு. கூடவே எண்ணெயும் சேர்த்தாச்சு. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறம் தேவையான அளவுக்கு நாம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். கூடவே உப்பும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் எடுத்து வச்சிருந்த 4 பச்சை மிளகாய் அதுவும் சேர்த்துக்கலாம்.
அரைச்சி வச்சிருந்த தக்காளி வெங்காயம் அதையும் இதில் சேர்த்துக்கலாம். அது இல்லாமல் ஒரு தக்காளி அதில் கட் பண்ணி போட்டுக்கலாம். கூடவே பிரிஞ்சலையும் சேர்த்துக்கலாம். இப்போ அதையும் நல்லா கிளறி விட்டுடலாம். இப்போ முக்கியமான தலைவர் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதையும் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். கட் பண்ணி வச்சிருந்த முருங்கைக்காய் அதையும் சேர்த்துடலாம். மஞ்சத்தூள் சேர்த்தாச்சு. அதுக்கப்புறம் பெப்பர் அவரையும் சேர்த்தாச்சு. இப்போது கரம் மசாலா அவரையும் சேர்த்தாச்சு. இப்போது மிளகாய் தூள் அதையும் சேர்த்தாச்சு. மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் அதையும் சேர்த்தாச்சு. புதினா கொத்தமல்லி அவங்களையும் சேர்த்தாச்சு. சேர்த்து விட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு இப்போது தேவையான அளவுக்கு 2 கிளாஸ் தண்ணி கூட நம்ம அதில் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு வச்சிடலாம். இப்போது கொதி வந்ததுக்கு அப்புறம் நம்ம உப்பு செக் பண்ணிடலாம். கூடவே போட்டிருந்த முருங்கைக்காய் வெந்துருச்சான்னு பார்க்கணும், அது முக்கியம். ஒருவேளை தண்ணி சுண்டி போயிருந்துச்சுன்னா நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு கிளாஸ் தண்ணி கூட போதுமான அளவுக்கு ஊற்றிக்கலாம். இப்போது கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருந்த ஒவ்வா மீன், ரொம்பவும் ஃப்ரெஷ்ஷான மீன், அதை நம்ம குழம்புல சேர்த்துக்கலாம். உடையாமல் போடணும், உடையாமல் கிண்டணும். மீனை இதில் போடும்போது அதிகமாக உடையாமல் பார்த்துக்கணும். மீன் குழம்பு நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறம் நாம் அதில் என்ன பண்ணலாம்னா லைட்டாக கிளறி விட்டுக்கலாம். ரொம்ப போட்டு கிளறக்கூடாது, மீன் உடஞ்சிரும். இப்போது எடுத்து வச்சிருந்த தேங்காய் பாலை அதையும் இதில் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் போட்டதுக்கப்புறம் சட்டியை தூக்கி இப்படி தான் ஆட்டணும். அதிகமாக கரண்டியை போட்டு ஆட்டக்கூடாது, ஏனென்றால் வெந்திருந்த மீன்கள் உடையிறதுக்கான சான்சஸ் உண்டு. அதனால் கரண்டி போட்டு ஆட்டக்கூடாது. ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் மீண்டும் இதே மாதிரி நீங்கள் உப்பு, காரம், புளி எல்லாமே நீங்கள் செக் பண்ணி பார்த்துடலாம். கூடவே கொஞ்சம் மல்லியை கட் பண்ணி போட்டுட்டிங்கன்னா அவ்வளோதான், சுவையான டேஸ்டான மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. சாப்பாடு மட்டும் கொடுத்தால் போதுமா? அவங்களுடைய வயிறும் கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்க வேண்டாமா? அதற்காக அவங்களுக்கு லெமன் ஜூஸ் போட்டு இருக்கிறோம். 7 பேர் குடிக்கிற மாதிரி அவங்களுக்கு லெமன் ஜூஸ் கொடுக்குறோம். சர்க்கரையெல்லாம் போட்டு பார்த்து டேஸ்ட்டு சும்மா அள்ளுதுல.
பக்கத்துக்கு பக்கம் தூள் கிளப்பும் இந்த வாரம் பகாரியா கானா மீன் குழம்பு சால்னா. மீன் குழம்பு வாசம் ஆளை சும்மா தூக்குது, அந்த அளவுக்கு ஸ்மெல்லு சும்மா அள்ளுது. வெள்ளிக்கிழமை தொழுகை முடிஞ்சு ஆளுங்க வந்துட்டாங்க, யாசகம் கேட்கிறவங்க. நம்மளும் சீக்கிரமா அவங்களுக்கு கொடுத்துட்டு நம்மளும் சாப்பிடலாம்.
இயன்றதை கொடுப்போம் இல்லாதவர்களுக்கு. அந்த கான்செப்டில் இந்த வாரம் நாம் புலாவ் ரைஸும் ஒவ்வா மீன், தேங்காய் பால் போட்ட ஒவ்வா மீன் அதையும் செஞ்சு இருக்கிறோம். ஸோ உங்ககிட்டேருந்து எதிர்பார்க்குறது ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் தாங்க.
நம்ம எந்த வேலை செய்யறோங்கிறது முக்கியம் இல்லைங்க. செய்யற வேலை மனசுக்கு பிடிச்சி செய்யறோமா அதான் முக்கியம். <laughs> எனக்கு என்னங்க குறைச்சல்? வர்றவங்களை தங்க வைக்கிறதுக்கு அப்பா கட்டின சத்திரம் இருக்கு. யார் வந்தாலும் இல்லைன்னு சொல்லாம வயிறு நிறைய சாப்பாடு போடுற அளவுக்கு வசதி இருக்கு. எங்க இருந்தாலும் சந்தோஷமா இருந்து இல்லாதவங்களுக்கு இருக்கிறத கொடுக்கறவங்க எல்லாருமே ராஜா தான். இத பாருங்க, இங்க சந்தோஷம் இருந்தா எங்க போனாலும் சந்தோஷம்தான்.
தான் குடிங்க.
ஊற்றுங்க போய் குடிச்சிருவாங்க.
ம், கிளாஸில் வேணா வாங்கி போட்டு குடிங்க.
வா பாய் கூப்பிடுறாரு பாருங்க.
ம், இந்த அந்த கப்பு கொடுங்க.
கப்பு இல்லை கப்பு இல்லைன்றாரு. நானா தான்
இந்தாங்க இந்தாங்க. ஏங்க அவங்க
சின்ன பிள்ளைங்க இல்லை
இல்லை, அவங்களுக்கு கொஞ்சம் கொடுத்துடலாம். ஜூஸ் குடிக்க மாட்டீங்களா?
நீ வேற போ, தூக்கி தூக்கி வச்சுக்கிட்டு அவர் கொடு.
ம் ம் ம். எத்தனை பேர்?
7 பேர்.